தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தளபதிக்கு மதுரையில பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, தளபதி முதல் முறையா மீடியாக்களை சந்திச்சு பேசியிருக்காரு. ஆனா இதுக்கும் இப்ப சில பேர் குறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். கோவை சம்பவம் முடிஞ்சு 2 நாட்கள் தான் இருக்கு. அதுக்குள்ள இன்னைக்கு மதுரையில தளபதியோட வெறியர்கள் ஒரு பயங்கரமான சம்பவத்தை பண்ணிட்டாங்க. ஓகே, மதுரையில என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கறத தெளிவா அடுத்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோல நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தளபதி முதல் முறையா செய்தியாளர்களை சந்திச்சு பேசியிருக்காரு. எதுக்காக திடீர்னு தளபதி செய்தியாளர்களை சந்திச்சு பேசினார் அப்படின்னா, மதுரை ஏர்போர்ட்ல கட்டுக்கடங்காத கூட்டம் காத்துக்கிட்டு இருக்கு. மதுரையில தளபதி காலை வச்சாரு அப்படின்னா ஒரு பெரிய சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிறது தளபதிக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. ஆனா தளபதி மதுரைக்கு கட்சி விஷயமா போகல, அவரோட படப்பிடிப்புக்காக கொடைக்கானல் போறாரு. இந்த சூழல்ல இவ்வளவு மக்கள் அங்க கூடி இருக்கிறது சரியா வராது அப்படிங்கிறதுனால சென்னை ஏர்போர்ட்ல கரெக்டா யோசிச்சு மீடியாக்களை சந்திச்சு மதுரையில காத்துக்கிட்டு இருக்க மக்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு. இந்த மாதிரி படப்பிடிப்புக்காக போறேன், கட்சி வேலையா நான் மதுரைக்கு வரல, அதனால அங்க காத்துக்கிட்டு இருக்க மக்கள் என்னோட வண்டியை பின்தொடர வேண்டாம், மதுரைக்கு வரேன், அங்க காத்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாரையுமே நான் பாக்குறேன், பார்த்து முடிச்ச கையோட நான் என்னோட வேலையை பார்க்க போறேன், அதே மாதிரி நீங்களும் உங்க வேலையை பார்க்க போங்க, என்னோட வண்டியை பின்தொடர வேண்டாம், கூடிய சீக்கிரம் அரசியல் ரீதியான ஒரு நிகழ்வுக்கு மதுரைக்கு வரேன், அப்போ நம்ம சந்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தளபதி பாத்தீங்கன்னா பேசியிருந்தாரு. இதை வந்து ஒரு அபிஷியலான பிரஸ் மீட் அப்படின்ட்டு தளபதி சொல்லவே கிடையாது. மதுரையில காத்துக்கிட்டு இருக்க தன்னோட மக்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாரே தவிர இது வந்து பத்திரிகையாளர்கள் சந்திப்பு அப்படின்ட்டு தளபதி சொல்லவே கிடையாது. ஆனா இப்ப சோசியல் மீடியால இருக்க சில பேர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா, இதுக்கு பேரு தான் பிரஸ் மீட்டா, நீங்க நினைக்கிறத பேசிட்டு மட்டும் போறது பிரஸ் மீட் கிடையாது, பத்திரிகையாளர்கள் கேட்கிற கேள்விகளுக்கு பதில் சொல்லணும், அதுதான் பிரஸ் மீட் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.